கூச்சமே இல்லாமல் நான் அலைமகள், நான் அது கலைமகள், அது மலைமகள்னு பக்தியாக போயிடுச்சு எனக்கு. ஒரு விவரம் வேணாமா? கடைசியில் என்னுடைய சகோதரி பர்வீன், காலையில் என்ன உங்களுக்கு டிஃபன் பண்ணி கொடுக்குறதுன்றதே பெரிய கேள்வி. அதுக்கு கூட உங்களால் அதெல்லாம் இல்லைங்க, தேவையில்லாமல் கேட்குறீங்களேன்னு தான். காலைல என்னங்க டிஃபன் பண்ணோன்னு நம்ம சும்மா இருப்போமா சார்? நம்ம நாக்கு வேற. பூரி பண்ணேன்னு காலையில் உண்மையில எங்க குளிச்சுட்டு ஆஃபீஸ் போகும்போது பூரி தான் இருக்கும்னு நினச்சேன். மாடு சாணி போட்ட மாதிரி உப்புமா வாங்கி வச்சிருந்தது. இதுக்கு எதுக்கு கேட்குறீங்கன்ற நான். சார் ஒன்றும் இல்லை சார், ஆணுக்கும் பெண்ணுக்கும் சோதனை, அதை யார் சாதனை? இவங்க 2000 வருடங்களுக்கு அவங்களுக்கு கஷ்டப்பட்டு, பெண்ணாவது பரவாயில்ல, ஆண் பார்த்தீங்கன்னா பிறந்ததுலேருந்தே அவனுக்கு சோதனை தான், வாழ்க்கையே சோதனை சார். ஒவ்வொரு குடும்பத்திலும் பெண்கள் வளர்க்கப்படுகிறார்கள், ஆண் அப்படி கிடையாது. பலியாடு மாதிரி. இந்த கோயிலுக்கு நேர்ந்து விட்ட ஆடு பார்த்துக்கிறீங்களா, அப்படியே வளரும். அந்த மாதிரி ஆயிடுச்சு. நல்லா படி, நல்ல வேலைக்கு போய் நீ தான் உன் தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணணும், அப்பா கடனெல்லாம் நீ தான் அடைக்கணும். அவர் ஏகப்பட்டது வாங்கிக்கிறாரு. பெண்களுக்கு அந்த மாதிரி ஒண்ணுமே கிடையாது. அதை வளர்க்கும் போதே ஒரு பலியாடா வளர்க்கணும் சார். இப்ப கூடங்க கல்யாணம் கூட பாருங்க, அவங்களுக்கெல்லாம் 18 வயசுலயே முடிச்சிடுறாங்க. நம்மளுக்கு 25 ஆனாலும் ஒன்றும். எனக்கு 27 படித்தேன், ஆஃபீஸ் போனேன், வேலை பார்க்குறேன், கல்யாணம் ஒரு வார்த்தை யாருமே சொல்ல வீட்டில். நமக்கே கேட்க கூச்சமாகவும் இருக்கும்ல, எனக்கு எப்போ பண்ண போறீங்கன்னு. அப்புறம் எங்கள் அப்பா கிட்ட சொன்னேன், எங்கள் ஆஃபீஸில் எல்லாருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுப்பா, என் கூட வேலை செய்கிறவங்களுக்குன்னு. என்ன இப்போ அதுக்குன்னாரு. அப்புறம் கொஞ்ச நாள் ஆச்சு, என் தங்கச்சிக்கு கல்யாணம் ஆச்சு, இன்னொரு தங்கச்சி கல்யாணம் ஆச்சு, எனக்கு 30 வயசு ஆயிடுச்சு. அப்பவும் பேச்ச ஆரம்பிக்கல. அப்புறம் கூச்சத்தை விட்டு நானே சொன்னேன், அப்பா எங்கள் ஆஃபீஸில் கல்யாணம் ஆச்சுல, அவன் குழந்தைக்கு இன்னைக்கு பிறந்த நாள் விழான்னு. அவரு போயிட்டு வாடா, இதுக்கெல்லாம் எதுக்கு என் பெர்மிஷன் கேட்குறேன்னாரு. அதை நான் என்ன சொல்கிறேன்னு கடைசியாக ஒன்றே ஒன்றுங்க, இதுதான் நமக்கு சோதனை. ஆனால் அதையும் சாதனை ஆக்கிட்டேன். ஒன்றும் இல்லை, எங்கள் அப்பாவுக்கு எது பிடிக்கும்னு எனக்கு தெரியும். அப்பா எங்கள் ஆஃபீஸில் கல்யாணம் ஆனவங்களுக்கு 3000 ரூபாய் எக்ஸ்ட்ராவாக ஹவுசிங் அலவன்ஸ் தராங்களான்னு. அதுக்கப்புறம் தான் பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சானுங்க. அப்போ கல்யாணமே அப்படிதான் சார். ஒய்ஃபையும் தங்கச்சியும் சமாளிக்கிறதே ஒரு பெரிய சோதனை சார், சோதனைங்க. இதோ கொலு வச்சோம், கொலு வைக்கும் போதே என் ஒய்ஃப் சொன்னா, உன் தங்கச்சி கூப்பிடாதேன்னா. ஏன்னு ஏதாவது குறை சொல்லுவோம், வேணாம்.
நான் சொன்னேன், அப்படிலாம் இல்லை, ஃபஸ்ட்டு நாளே க்ளோஸ் ரிலேஷன் கண்டிப்பாக கூப்பிடணும்னு என் தங்கச்சி கூப்பிட்டேன். கரெக்டாக தங்கச்சி வந்தது. வந்த உடனே, என்ன கிருஷ்ணரை மனையில் வச்சுக்கிறீங்க, ஒரு டேபிள் வச்சு சாட்டினில் ஃப்ரில் அடிக்கக்கூடாது, வைக்கவே தெரியலையேன்ச்சு. என் ஒய்ஃபை பார்த்தேன், சொன்னேன்ல அப்படின்னு. அவன் என் தங்கச்சிக்கு தெரியாம என்ன சொன்னாங்க அண்ணி அப்படின்ச்சு. உண்மையை சொல்ல முடியாது, சமாளிக்கணுங்க, வேற வழியே கிடையாது. அப்புறம் நானே சொன்னேன், இல்லை இல்லை நீ வந்தாதான் எது எப்படி வைக்கணும்னு கரெக்டாக சொல்லுவேன்னு சொல்லிட்டு இருந்தானே.